தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் தானே வளர்ந்து நிமிர்ந்திருந்த இருபத்தைந்து வயது அரசன், என்ன வெட்டாதீங்க, என்ன வெட்டாதீங்க, நான் உங்களுக்கு நல்லது செய்வதற்காக வளர்ந்திருக்கேன் என வெட்ட வெட்ட வேதனையை வெளிப்படுத்திய மரம். சிறகடித்து பறந்து வந்து காப்பாற்றிய சிறகுகள் அமைப்பு வேறு இடத்தில் கொண்டு போய் நட்டு வைத்து பாதுகாத்த நெகிழ்ச்சி. ஈரோடு மாவட்டம் திண்டல் அடுத்த மாருதி நகர் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் கட்டுமான பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த கட்டுமான பணிக்கு இடையூறாக இருந்ததாக இருபத்தைந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த அரச மரத்தினை அகற்ற திட்டமிட்டனர். இந்த தகவலை அறிந்த சிறகுகள் அமைப்பினர் அந்த இடத்திற்கு விரைந்து சென்று அந்த அமைப்பின் தலைவர் விமல் மற்றும் நிர்வாகிகள் பொக்லைன் எந்திரத்தின் உதவியுடன் அந்த அரச மரத்தை வேருடன் எடுத்துச் சென்று சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நசியனூர் அடுத்த மூவேந்தர் சிவன் கோவில் அருகில் நட்டு வைத்து உயிரை காப்பாற்ற முயற்சித்தனர். அதற்கு தொடர்ந்து தண்ணீர் விட்டு புத்துயிர் அளிப்போம் என அந்த அமைப்பினர் உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த மரம் மீண்டும் தழைத்து வளர வேண்டும் என்பது அனைவரது வேண்டுதல். அரச மரத்தின் உயிரை காக்க பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொண்ட சிறகுகள் அமைப்பிற்கு நன்றிகளும் பாராட்டுக்களும் குவிந்து வருகின்றன.
ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் ஈரோடு சிறகுகள் அமைப்புலேருந்து பேசுகிறோம். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இருபத்தஞ்சி வருஷம் பழமை வாய்ந்த அரச மரத்தை வந்து இன்றைக்கி உயிரோட இடமாற்றிருக்கோம். அது தவிர்க்க முடியாத காரணத்தினால ஒரு இடத்துலேருந்து எடுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. அதை வேஸ்ட்டு பண்ணாமல் உயிரோட இடம் மாற்றி அதுக்கு மறுவாழ்வு மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த சிஎம்கே பிரை பிரைவேட் லிமிடெட் உரிமையாளர் வெங்கடாஜலம் சார் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.